தொடப்பமுமே ஒரு மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட விஷயந்தான். அதில் ஒன்றும் சம்ம சந்தேகமே இல்லை.
அப்படிங்களா சார்?
பட் வாசலில் பொதுவாகவே நேர நேர வாசலுக்கு நேர தொடப்பம் வைக்கக்கூடாது.
பக்கத்துல. ம்.
பக்கத்துலனா நான் சொல்கிறது அக்னி மூலையில் தொடப்பத்தை வைக்கலாம். ஈசானிய மூலையில் பெரும்பாலும் தொடப்பம் வைக்கக்கூடாது.
ம்.
ஈசானிய மூலையில் தொடப்பம் வைக்க வேண்டியது வந்தால் அந்த ஈசானிய மூலையில் உள்ள அக்னி பாகத்தை தொடப்பத்தை வைக்கலாம்.
ம்.
தொடப்பத்தை வந்து படுக்க போட்டு வைக்கக்கூடாது, நிமித்தி தான் வைக்கணும்.
ம்.
அது இருக்குது. ஆனால் சரி, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், படுக்க போட்டு வச்சா பணம் வராது, நிமித்தி வச்சா பணம் வந்துருமா சார் அப்படின்னா அது வந்து ரொம்ப மிகப்படுத்திய விஷயம். நீ பத்தாயிரரூபா போடு, நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா தரேன் அப்படின்னு ஏமாத்துற விஷயந்தான் அது.
ம்.
அதாவது சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் இல்லாமல் ஒரு மனிதன் வந்து அவனுக்கு தேவையான அவன் உழைப்புக்கு தகுந்த பணம் வந்து சரியான செலவு செஞ்சு நிம்மதியாக இருந்தாவே பெரிய வெற்றி. அது வெற்றிங்கிறது பணத்தை நோக்கிய பயணமே கிடையாது.
ஆமாங்க சார்.
அதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். உடனே சார் நீங்கள் தான் சொன்னீங்க தொடப்பத்தை நிமித்தி வைக்க சொல்லி நிமித்தி வச்சேன் பணத்தை காணுமே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் இப்போ எதிர்பார்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்களே ஒரு காலத்தில் பச்சை கற்பூரம் ஏலக்காயோட விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா.
அதை பயன்படுத்தி இப்போ சொல்கிறதுக்கு எங்களுக்கே வெக்கமாக இருக்குது. என்ன காரணம், யார் இடத்தாலும் பச்சை கற்பூரத்தை வச்சா பணம் வந்துடும், ஏலக்காயை வச்சா பணம் வந்துடும்னா பச்சை கற்பூரத்தையும் ஏலத்தை ஏலக்காயை வச்சு வீட்டில் போய் படுத்துக்கினதா எப்படி பணம் வரும்?
கண்டிப்பா.
இன்றைக்கி சமையலுக்கு வாங்குறாங்களோ இல்லையோ, பரிகாரத்துக்கு நிறையா அதை தான் வாங்குறாங்க.
ஆமாங்க சார்.
அதனால் தொடப்பம் வைக்கிறதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. தொடப்பத்தை நிமித்தி தான் வைக்கணும். அது வந்து அக்னி மூலையில் வைக்கலாம், அக்னி பக பாகத்தில் வைக்கலாம், வடகிழக்கு பகுதியில் அக்னி பாகத்தில் வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தென்மேற்கு கொண்டு போகாமல் இருக்கணும். வடமேற்கு பகுதியிலையும் வைக்கலாம், வடமேற்கில் அக்னி பாகத்தில் வைக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல வைக்கலாம்.
ம்.
தொடப்பம் ஒரு மிக முக்கியமான பொருள். மாதத்துக்கு ஒரு முறையாக தொடப்பத்தை மாற்ற வேண்டும்.
ம்.
அப்படி மாற்றணும். அதேமாதிரி வீடு துடைக்கக்கூடிய துணியாக இருந்தாலும் மாபாக இருந்தாலும் பதினஞ்சு நாள் இல்லைன்னா இருபது நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக மாற்றணும். இது வந்து இப்போ தான் மாப்பு வந்திருக்கு சார், நீங்கள் என்ன புதுசாக கண்டுபிடிச்சிங்களா நிறைய பேர் கேட்கலாம். அந்த காலத்திலே வீடு துடைக்கும் போது துணியை பதினஞ்சு நாளைக்கு கூடிய மாற்றக்கூடிய முறை இருந்துச்சு. நீங்கள் யாராவது வயசானவங்க வந்தால் கேட்டு பாருங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அதில் ஃபுல்லாக நடந்து போய் வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அதில் ஃபார்ம் ஆகிருக்கு. என்ன வாஷ் பண்ணாலும் துணியில் நெகட்டிவ் எனர்ஜி போகாது. என்ன மனநிலையில் ஒருத்தர் இருக்காங்களோ அவங்க போட்ட ஆடைகள் இன்னொருத்தர் ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த மனமைப்பு உங்களுக்கு வரும்.
ஆமாங்க.
ஒருத்தர் உட்கார்ந்து தூங்கி தூங்கி வடிஞ்ச இடத்துல நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா தூக்கம் வரும். அதனால தான் ஆடைகளை வாஷ் பண்ணாலுமே அது போகவே போகாது. ஆனால் இந்த போட்ட ஆடைகளில் அவங்களுடைய தன்மைகள் இருக்கும். சிலர் சொல்லுவாங்களே, சா அவர் உபயோகப்படுத்தினாங்க தலைவர், அதனால் நான் வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா தலைவருடைய மனம் நல்லா இருக்கும்ல. அதனால் வந்து இந்த பொருட்கள்லாம் வைக்க வேண்டிய இடங்கள் இந்த நீங்கள் இப்போ தொடப்பத்தை பற்றி இந்த செல்வத்தை கேட்டதுக்காக நான் இவ்வளோ விளக்கங்கள்.